IBC Tamil உலகத் தமிழர்களுக்கோர் உறவு பாலம். நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று உலகத் தமிழர்கள் குமுறக்கூடிய பிரச்சனைகளை ஆழமாகவும் அகம்புறம் என்று அலசி ஆராயக்கூடிய நிகழ்ச்சி அகம்புறம். நாம் தொடர்ந்து பேசி வருவது போல தமிழகத்தில் ஒரு அரசியல் நிலையற்ற தன்மை தொடர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சி வாக்கு வங்கி அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திரு அன்புமணி ராமதாஸ் நம்மோடு இணைந்திருக்கிறார். திரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதை நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க?
எனக்கு கல்யாணம் ஆகிற நேரத்தில் சொன்னார், அரசியலில் வரப்போறேன் வரப்போறேன். இன்னும் கொஞ்சம் போடுங்க, என் பேர பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிறோம்னு சொல்லிட்டு இருப்பேன், வரப்போறேன் வரப்போறேன்னு.
திரு அன்புமணி பல முன்னேற்றமான திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறாரு, இப்போ உங்களை எல்லாம் கூட்டணிக்கு அழைக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அன்புமணி இளையவர், படித்தவர், உலகத்தில் எல்லா நாடும் போயிருக்கிறார், முன்னேற்றங்கள், அவர் நல்ல ஹை விஷன் இருக்கு. அன்புமணி சப்போர்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ரஜினிகாந்த் இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை அவருக்கு இருந்ததுன்னா காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்கணும். இந்த 5 வார்த்தைகள் சொல்வாரா? அவருக்கு தைரியம் இருக்கா? நான் சேலஞ்ச் பண்றேன்.
வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
நான் முன்னுரையில் சொன்னதும் போல தமிழக அரசியல் ஒரு நிலையற்ற ஒரு தன்மை மாறிட்டு இருக்குது. தொடர்ந்து பல்வேறு மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்குது. இந்த மாற்றத்திற்கு முன்னாடி ஒரு 6 மாதம் அல்லது ஒரு ஆண்டுக்கு பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள்கிட்ட இருந்து இந்த கேள்வியை கொஞ்சம் ஒருவேளை வேறொரு திசையிலிருந்து கூட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. உங்களுடைய கட்சியில ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. சின்னையா அப்படின்னு உங்களை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே இப்ப திரு அன்புமணி அப்படிங்கிற அளவுக்கு உங்களை கூப்பிடுறாங்க. பல்வேறு படங்களை பார்க்கும்போது கூட அமரேந்திர பாகுபலி எனும் நான் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது Anbumani Ramadoss எனும் நான் அப்படின்னு எங்க தலைவர் வந்து பொறுப்பேற்கிறது தான் எனக்கு நினைவுக்கு வருது. இது மாதிரியான ஒரு ஸ்டைல் வந்து ஒரு ஃபேண்டசிக்கு உங்களோட தொண்டர்கள் எடுத்துட்டு போற மாதிரி தெரியலையா?
நாங்கள் தான் முதல்ல மாற்றம் முன்னேற்றம் என்ற வார்த்தைகளை நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலுக்கு முன்பு நாங்கள் சொன்னோம். மாற்றம் என்பது வெறும் வார்த்தைகள் இல்லை, முதல்ல நாங்கள் மாறிக்கணும், பிறகு மற்றவங்க மாறுவாங்கன்னு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கணும். அதனால் எங்கள் கட்சியில் முதன்மையாக மாற்றங்கள் வரணும்னு என்னுடைய நிர்பந்தம், என்னுடைய ஆசை. என்னை வந்து ஒரு நாடாளுமன்ற என்னோட முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு முன்பாக நான் ஒரு சில நிபந்தனைகளை மருத்துவர் ஐயாவிடம், கட்சி தலைமையிடம் நான் வைத்தேன். அதில் ஒரு சில நிபந்தனைகள், இந்த மாற்றத்திற்கான நிபந்தனைகள்லாம் வைத்து தான் பிறகு அது ஒப்புதல் வாங்கின பிறகு தான் என்னை நீங்கள் அறிவிக்கலாம் அப்படின்னு எனக்கு சில நிபந்தனைகள் இருந்தது. அதன் பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். அதில் முக்கியமான மாற்றம் வந்து தேர்தல் அறிக்கை என்ற ஒரு மாற்றம். எங்கள் தேர்தல் அறிக்கை அதை படித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு தேர்தல் அறிக்கை இது வரைக்கும் வந்தது கிடையாது. அதை பார்த்துட்டு திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், 1949 தொடங்கின ஒரு இயக்கம் 60 விழுக்காடு எங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்து அப்படியே காப்பி அடித்தது.
அது மட்டுமில்லை, நாங்கள் முன்மொழிந்த திட்டங்கள் கொள்கைகள் எல்லாம் அவங்க பின்பற்றினாங்க. அதில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. தேர்தலில் முழுமையாக எங்களால் வெற்றி பெற முடியல, ஆனால் எங்களுடைய கொள்கைகள் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ மதுவிலக்குன்னு ஒரு கொள்கையை வந்து எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. இது வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு சாத்தியம் இல்லை. எந்த கட்சியும் முடியாதுன்னு சொன்ன, திராவிட கட்சிகளை முடியாதுன்னு சொன்னது இந்த 2 ஆண்டு காலத்தில் நாங்கள் ஏற்றுக்க வச்சோம். திமுக எங்களை பார்த்து காப்பி அடிச்சு முதல் நாள் முதல் கையெழுத்து நாங்கள் சொன்ன வசனத்தை அவங்க சொன்னாங்க. வசனம்னு நான் சொல்ல, எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வந்து அவங்க வந்து வசனமாக சொன்னாங்க. ஜெயலலிதா அது வரைக்கும் முடியவே முடியாது, மதுவிலக்கு முடியவே முடியாது, சாத்தியமே கிடையாதுன்னு சட்டமன்றத்தில் சொன்ன ஜெயலலிதா தேர்தல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆமா மதுவிலக்கு நாங்களும் கொண்டு வரோம், படிப்படியாக கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் சொன்ன கொள்கைகள்லாம் அது வெற்றி பெற்று இருக்கிறது. அதனால இளைஞர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கடந்த 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமையை பார்த்தா அவங்க ஒரு ஏக்கம்னு சொல்ல மாட்டோம், இன்னொன்று வெக்கத்தில் இருக்கிறாங்க. நேற்று ஒரு என்னடா தமிழ்நாடு இப்படி இருக்குது, இப்படி இருந்தது, இவ்வளோ மோசமாக இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அது மறைவு இயற்கையா அல்லது மர்மமான மறைவா, அல்லது பிறகு சசிகலா அப்புறம் சிறை, அப்புறம் ஓபிஎஸ் அப்புறம் இபிஎஸ், அப்புறம் தீபா, அப்புறம் தினகரன், அப்புறம் தீபக்கு, யார் யாரும் என்னென்னமோ வந்துட்டு இருக்காங்களே, என்ன இப்படி தமிழ்நாடு இவ்வளோ இருக்கு? இது ஒரு பக்கம். இந்த பக்கம் அண்ணா திமுக. திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞர்னா அவரை போன்ற யாரும் வர முடியாது, இனி வர முடியாது. அவர் தான் அந்த இயக்கத்தை வழி நடத்தி அண்ணாவுக்கு பிறகு அவர் வழி நடத்திட்டு இன்னைக்கு. ஆனால் அவரும் வந்து இப்போ ஒரு செயல்பட முடியாத ஒரு சூழல், உடல்நிலை குறைவு. பிறகு செயல் தலைவர் ஸ்டாலின். இப்போ திமுக உள்ள மக்கள் அங்கே இருக்கின்ற தலைவர்களோ அங்கே இருக்கிற தொண்டர்களோ என்னன்னா, கலைஞர் இருந்தார்னா